கோடை காலத்தில் வீசும் வெப்ப அலை சருமத்திற்கு தீங்கு விளைவிக்கும். சருமம் எளிதில் வறண்டு போகும். சருமத்தில் நீர் சத்து தக்க வைப்பதற்கு தண்ணீர் அதிகம் பருக வேண்டும். அத்துடன் சில வகை பழங்களை சாப்பிடுவதன் மூலமும் சருமத்திற்கு பளபளப்பு சேர்க்கலாம். ஏனெனில் பழங்களில் விட்டமின்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள், நீர் சத்துக்கள் நிறைந்துள்ளன. அவை சருமத்திற்கு ஊட்டமளிக்கும், பளபளப்பும் சேர்க்கும், சரும நிறத்தையும் மேம்படுத்தும். அத்தகைய பழங்களை பற்றி பார்ப்போம். தர்பூசணி அதிகம் நீர்சத்து கொண்டது என்பதால் அது சருமத்தை நீரேற்றமாக வைத்திருக்க உதவும். அதில் இருக்கும் விட்டமின்கள் ஏ, சி போன்றவை கொலாஜன் உற்பத்தியை தூண்டி இளமை தோற்றப்பொலிவை தக்க வைக்க உதவி புரியும். பப்பாளி பழத்தில் விட்டமின்கள் ஏ, சி, இ மற்றும் பாப்பைன் போன்ற நொதிகள் நிறைந்துள்ளது. அவை இறந்த சரும செல்களை வெளியேற்ற உதவும். சரும செல்கள் தூண்டி சருமத்தை புதுப்பிப்பதற்கும் ஊக்குவிக்கும். சரும செல்களுக்கு தீங்கு விளைவிக்கும் ஃப்ரீ ரெடிக்கல்களை எதிர்த்து போராடி சருமத்தை மீள் உருவாக்கம் செய்யும் தன்மை பெர்ரி வகை பழங்களுக்கு உண்டு. விட்டமின் சி நிரம்பிய ஆரஞ்சு பழம் கொலஜான் உற்பத்தியை அதிகரிக்கக்கூடியது. சூரிய ஒளியில் இருந்து சருமத்தை பாதுகாக்கவும் சருமத்தை பிரகாசமாக ஜொலிக்க வைக்கவும் உதவி செய்யும். கிவி பழத்தில் விட்டமின்கள் சி மற்றும் இ உள்ளது. அத்துடன் சரும சுருக்கங்களுக்கு எதிராக போராட உதவும் ஆன்டி ஆக்சிடென்ட்களுக்கு இந்த பழத்தில் நிறைந்திருக்கின்றன. அன்னாசி பழத்தில் புரோமைலன் போன்ற நொதிகள் உள்ளன. அவை இறந்த சரும செல்களை அகற்றி சருமத்துக்கு பளபளப்பான நிறத்தை அளிப்பதற்கு உதவி புரிகின்றன. விட்டமின்கள் ஏ மற்றும் சி அதிகம் கொண்ட மாம்பழம் கொலசான் உற்பத்தியை தூண்டும் தன்மை கொண்டது. முன்கூட்டியே வயதாவதை எதிர்த்து போராடும்.